3192 BT/BRTE ஒருங்கிணைப்பு குழு சார்பாக கருப்பு தினமாக அனுசரித்து திருச்சி ஆட்சியர் வளாகத்தின் முன்பு ஒரு நாள் அடையாள போராட்டமாக நடைபெற்றது. கடந்த 23-24 ஆம் ஆண்டுக்கான தமிழக அரசுப் பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுநர்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு ஆணையை தமிழ்நாடு அரசு தேர்வு வாரியம் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியிட்டது. கடந்த ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி தேர்வு நடத்தியது. அதனைத் தொடர்ந்து மே மாதம் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டதில் நாங்கள் தேர்ச்சி பெற்றோம். அதன் பின் ஜூன் மாதம் நடைபெற்ற சான்றிதழ் சரிபார்ப்பிலும் கலந்து கொண்டோம். பின்பு ஜூலை மாதம் வெளியிட்ட உதய தேர்வு தேர்வு பட்டியலிலும் நாங்கள் இடம்பெற்றோம். தற்போது உத்தேச தேர்வு பட்டியலில் வெளியிட்டு 7 மாதங்களுக்கு மேலாகியும் எங்களுக்கு இதுநாள் வரை கலந்தாய்வு நடைபெறவில்லை. மேலும் பட்டதாரி ஆசிரியர்களை நிரப்புவதற்கான இத்தேர்வு 10 ஆண்டுகளுக்கு பின் நடைபெறுவதால் தனியார் பள்ளியில் வேலை பார்த்த நாங்கள் வேலையினை துறந்துவிட்டு படித்தோம். மேற்கண்ட தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆசிரியர்களில் அதிகமானோர் 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆவார்கள். அவர்கள் பணிக்காலமும் மிகவும் குறைவு. தற்போது ஆண்டு பொது தேர்வு காலம் என்பதால் தனியார் பள்ளியில் பணியில் சேர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எங்களின் வாழ்வாதாரம் பொருளாதார ரீதியாக மிகவும் பாதிப்படைந்துள்ளது. எனவே எங்களின் குடும்ப வாழ்வாதாரம் கருத்தில் கொண்டு எங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும்படி தமிழக முதலமைச்சர் மற்றும் கல்வித்துறை அமைச்சருக்கு கோரிக்கை விடுகிறோம் என தெரிவித்தனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்கள் சிலர் மயக்கமடைந்ததால் இந்த பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.
இதுவரைக்கும் தமிழக வரலாற்றிலேயே எந்த ஆட்சியாளர்களும் செய்யாத ஒரு குற்றம், எந்த ஆட்சியாளர்களும் செய்யாத ஒரு குற்றம், பணி மேற்கொள்ளப்பட்டு 2 மாதங்கள் அவர்கள் வேலைக்கு போய் 2 மாதங்கள் ஆகிறது. அவர்கள் பணி வாய்ப்பை ரத்து செய்து கோர்ட்ல ஒப்படைச்சிட்டாங்க சார். அவங்களோட வேலையை ரத்து பண்ணிட்டாங்க. 2 மாதம் வேலை செஞ்சு சம்பளமும் கொடுக்கல. அப்ப அவர்களையே 16 பேர் வேலை செஞ்ச அவர்களையே ரத்து செய்த இந்த அரசாங்கம், நாங்கள் மீதி 3192 3000 ஆசிரியர்கள் காத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கும் பணி வாய்ப்பு இந்த அரசாங்கம் செய்யுமோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. நாங்கள்லாம் படித்து தேர்வு எழுதி 3 தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கிறோம். இந்த 12 ஆண்டுகளாக ஆசிரியர் பணியே மேற்கொள்ளவில்லை எந்த ஆட்சியும். சரி, தமிழக முதல்வர் அவர்கள் இந்த தேர்வை கொண்டு வந்தார் என்று நினைத்தால் இவர்கள் குழந்தையும் ஆட்டி தொட்டிலையும் ஆட்டுகிறார்கள். தேர்வு வைத்து விட்டோம், ஆனால் போஸ்டிங் போட மாட்டோம். ஆட்சியே முடிய போகிறது. எங்களுக்கு எப்பொழுதுதான் இந்த பணியை மேற்கொள்வார்கள்? நாங்கெல்லாம் வேலையை இழந்துட்டு, வாழ்வாதாரத்தை இழந்துட்டு, குடும்பத்தை விட்டுட்டு, பசியை மறந்துட்டு, தூக்கத்தை மறந்துட்டு 45 வயசு, 50 வயசு, 55 வயசுல போய் எக்ஸாம் எழுதி கஷ்டப்பட்டு 3 தேர்வு எழுதி பாஸ் பண்ணோம். அதனால எங்களுடைய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எங்கள் ஆசிரியர்கள் சார்பாக நான் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் அவர்களுக்கும் நாங்கள் கூறிக்கொள்வது என்னவென்றால், உடனடியாக இந்த வழக்குக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை இல்லை என்று நாங்கள் சொல்கிறோம். அதனால் வழக்கை காரணம் காட்டாமல் எங்களுக்கு பிப்ரவரி மாதத்திற்குள் எங்கள் தேர்ச்சி பெற்ற 3192 ஆசிரியர்களுக்கும் இந்த 16 பணி வாய்ப்பை ரத்து செய்த அந்த நண்பர்களுக்கும் பிப்ரவரி மாதத்துக்குள் எங்களுக்கு பணி வாய்ப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கருப்பு தினத்தில் நாங்கள் தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய கோரிக்கையை வைத்துக் கொள்கிறோம். இதை தமிழக முதல்வர் நிறைவேற்றவில்லை என்றால் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை ஜனாதிபதி அவர்களுக்கும் இந்திய ஜனாதிபதி அவர்களுக்கும் தமிழக ஆளுநர் அவர்களுக்கும் நாங்கள் எங்களை கருணை கொலை செய்து விடுங்கள் என்று ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக மெயிலும் கடிதங்கள் அனுப்ப இருக்கிறோம். அதனால் தமிழக முதல்வர் அவர்கள் இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு பிப்ரவரி மாதத்திற்குள் இந்த பணி வாய்ப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பேர் பொறுப்பு.
பாபு, விழுப்புரம் மாவட்டம்.
முன்னதாக சொன்னதுதான் நான் இடையில பேசிட்டு இருக்கும்போதே கொடுத்துட்டேன். இந்த பத்திரிகை நண்பர்கள் இதன் வாயிலாக நாங்கள் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறதா, தயவு செஞ்சு முதல்வரோ அமைச்சரோ இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் தங்களை பார்க்கும் பொழுது கேள்வி கேளுங்கள். இந்த வழக்கை எப்போது முடிப்பீர்கள் என்று கேளுங்கள். நீதி அரசரே கேட்கிறாரே என்று கேளுங்கள். இதற்கு முன்னதாக ஒரு ஆசிரியர் சிரித்து பேசினார். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, பரவாயில்ல சிரிக்கிறாங்க அப்படின்னு. நாங்கள் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கிறோம். அந்த சிரிப்புக்கு பின் மிகப்பெரிய கண்ணீர் இருக்கிறது. எனது ஆசிரியர் நாளைய சமுதாயத்திற்கு ஒரு உதாரணமாக இருக்க வேண்டியவர்கள். நாங்களே அழுதால் இந்த சமுதாயம் எங்களை எப்படி பார்க்கும்? அழ முடியாமல் சிரிக்கின்றோம். அதுதான் எங்களது வேதனை. புரிந்து கொள்ளுங்கள் தமிழக முதல்வர் அவர்களே, உங்களை நம்பினோம். நிச்சயமாக சொல்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மட்டுமல்ல, போட்டித் தேர்வில் கலந்து கொண்ட அத்தனை ஆசிரியர்களும் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டார்கள். நீங்கள் ஓட்டு கேட்டு வரும்போது கொடுத்த வாக்குறுதி என்ன நினைத்து பாருங்கள். தயவு கூர்ந்து நினைத்து பாருங்கள். நாங்கள் போராடும் போராட்டம் உங்களுக்கு தெரிகிறதா என்று தெரியவில்லை. அமைச்சரை சந்திப்பது உங்கள் நாலேஜுக்கு வருகிறதா என்று புரியவில்லை. கோடான கோடி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அத்தனை மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். நீங்கள் தெரு தெருவாய் எங்கு சென்றாலும் உங்கள் பின் அலைகிறோம். உங்களுக்கு புரியவில்லையா? நவம்பர் 30 நீங்க ஆர்டர் போட்டீங்க, இப்ப வரைக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ஏன்னு தயவு செஞ்சு கல்வித்துறையை கேள்வி கேளுங்க.